கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபுஹுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபுஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நம்முடைய குடும்பத்தில் காலம் சென்ற நம்முடைய பெற்றோர்கள், முன்னோர்கள், மூத்தாக்கள் அனைவருக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பாவ மன்னிப்பையும் சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தையும் நசீபாக்கி தந்தருள்வானாக. நம்முடைய வாழ்வில் நம்மை சூழ்ந்திருக்கிற ஆபத்துகள், பலா முசீபத்துகள், நோய் நொடிகள் அனைத்தையும் நம்மை விட்டும் நீக்கி எல்லா விதமான ஹைரையும் பரக்கத்தையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நிரப்பமாக தந்து நல்லருள் புரிவானாக. இன்றைய நாளில் நம்முடைய பிரயாணங்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பாதுகாப்பானதாக ஆக்கி தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சூரா ஜுமர் என்று சொல்லப்படக்கூடிய அத்தியாயத்தின் ஒரு வசனத்தில் பேசுகிற பொழுது, பஷீர் இபாதியல்லதீன யஸ்தமிஊனல் கௌல ஃபயத்தபிஊன அஹ்சனா, யார் நம்முடைய அடியார்களில் யஸ்தமிஊனல் கௌல உபதேசங்களை கேட்டு ஃபயத்தபிஊன அஹ்சனா அதில் நல்லவைகளை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் சுப செய்தி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான். இந்த வசனம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்தி என்ன என்று சொன்னால், நம்மை பொறுத்தவரை ஒரு மதிப்புமிக்க இபாதத் என்று சொன்னால் தொழுவதும் நோன்பு வைப்பதும் இன்ன பிற வணக்க வழிபாடுகள், குறிப்பாக தான தர்மங்கள் செய்வது, உணவுகளை படைத்து மக்களுக்கு தான தர்மங்கள் செய்வது, தேவையுள்ள மக்களுக்கு உதவி செய்வது, இது மாதிரி ஒரு சில நல்ல விஷயங்களை நாம் வைத்திருக்கிறோம். அவைதான் நமக்கு எல்லா நேரத்திலேயும் பயன் தரும் என்று நாம் நம்பி வருகிறோம். அதில் எந்த விதமான தவறோ அல்லது மாற்று கருத்திற்கோ இடமில்லை. ஆனால் அல்லாஹ் இந்த வசனத்தில் ஒரு சில மக்களுக்கு சுப செய்தி சொல்லுவதாக சொல்லுகிறான். அவர்கள் யார் என்று சொன்னால், எங்கே மார்க்கத்தின் உபதேசங்கள் வழங்கப்படுகிறதோ அதை அவர்கள் அமர்ந்து செவிதாழ்த்தி கேட்பார்கள். அல்லாஹ் என்ன சொல்றான்னா, யஸ்தமிஊனல் கௌல, அந்த விஷயத்தை, அந்த வார்த்தைகளை, உபதேசங்களை அவர்கள் செவிதாழ்த்தி கேட்பார்கள். போகிற போக்குல கேட்பதோ அல்லது நமக்கு நேரங்கள் சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி கேட்பதோ, அது கேட்கிறோம் என்பதில் அர்த்தம் மாற்று கருத்து இல்லை என்றாலும் கூட அல்லாஹ் சொல்றான், செவிதாழ்த்தி கேட்குதல் என்றால் அந்த மஜ்லிஸோடு அமர்ந்து நேரடியாக அதை செவிதாழ்த்தி கேட்பதைத்தான் இங்கே பொருள்படுகிறது. அதே நேரத்துல கேட்டுவிட்டு கடந்து செல்லுவதும் நோக்கமல்ல, மாறாக அதை பின்பற்ற வேண்டும். எத்தபிஊன அஹ்சனா, யார் அதை வாழ்வில் எடுத்து நடக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான், சுப செய்தி சொல்லுங்கள் என்பதாக. சுப செய்தி என்றால் என்ன?
நம்முடைய மனம் எதை நாடுமோ அது எந்த ஒன்று நமக்கு தேவையாக இருக்கிறதோ அது நமக்கு கிடைத்தால் அது சுப செய்தி. பசித்தவனுக்கு ஒரு கவலம் உணவு சுப செய்தி. வயிறு நிரம்பி அதை செரிக்க முடியாமல் இருப்பவனுக்கு உண்ட உணவு செரித்தால் அது அவருக்கு சுப செய்தி. நோயில் இருப்பவர்களுக்கு அந்த நோய் நீங்கினால் அது அவர்களுக்கு சுப செய்தி. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைத்தால் சுப செய்தி. வருமானம் இல்லாதவர்களுக்கு வருமானம் கிடைத்தால் சுப செய்தி. இப்படியாக ஒரு மனிதன் எந்த தேவையில் இருக்கிறானோ அந்த தேவை அவனுக்கு நிறைவேற்றப்பட்டால் அது அவனுக்கு கிடைக்கிற சுப செய்தி. இந்த மாதிரி சுப செய்தி உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உங்களுக்கு மத்தியில் உபதேசம் செய்யப்படுகிற பொழுது அதை நீங்கள் செவிதாழ்த்தி கேளுங்கள், கேட்டுவிட்டு கடந்து செல்லாமல் அவற்றை கொண்டு அமல் செய்வதற்கு நீங்கள் முற்படுங்கள். இந்த இரண்டும் இருக்கும். யஸ்தமிஊனல் கவுல் யத்தபிஊன அஹ்சனா. பேசக்கூடிய விஷயங்களை செவிதாழ்த்தி கேட்கணும், அதே நேரத்துல கேட்டவைகளை கொண்டு அமல் செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் என்ன உபதேசம் செய்தார்கள் என்று பார்த்தால் 63 வருஷத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுபுவத்திலிருந்து 23 வருடங்கள் முழுக்க முழுக்க அவர்கள் உபதேசம் மட்டுமே செய்தார்கள். நாம் அடிக்கடி சொல்லுவோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கெல்லாம் சஹாபாக்களை கூப்பிட்டு உபதேசம் செய்து கொண்டே இருப்பார்கள். அவர்களும் அதை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஒரு தடவை என்ன பலமுறை சொல்லப்படுகிற செய்தியாக இருந்தாலும் மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு மத்தியில் சொன்னாலும் கூட அதை அவர்கள் செவிதாழ்த்தி கேட்பார்கள். கடை வீதியில நடந்து செல்லுகிற பொழுது குப்பை கூலத்தில் கிடந்த இறந்து போன ஒரு ஆட்டையோ அல்லது கழுதையையோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிற பொழுது கூட இருந்த சஹாபாக்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து அந்த செத்து போன அழுகி போன நாற்றம் எடுத்த அந்த ஆட்டை வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செய்வார்கள். இதை விட கேவலமானதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவிடத்தில் இந்த துன்யா இருக்கிறது என்று சொல்லுவார்கள். இது ஒரு நீண்ட ஒரு வரலாறாக இருந்தாலும் கூட நம்முடைய படிப்பினைக்காக நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக நமக்கு சொல்லப்படுகிறது. எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கெல்லாம் உபதேசம் செய்வார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு சில சஹாபாக்கள் வருவார்கள், யா ரசூலல்லாஹ் எனக்கு உபதேசம் செய்யுங்கள்னு கேட்பார்கள். அதாவது பேசக்கூடிய உபதேசங்களை செவிதாழ்த்தி கேட்குதல் என்பது ஒரு புறம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே யா ரசூலுல்லாஹ் எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று மக்களில் சஹாபாக்களில் பலரும் வந்து கேட்டிருக்கிறார்கள். யார் கேட்கிறார்களோ, என்ன சூழ்நிலையில் கேட்கிறார்களோ அவர்களுக்கு தகுந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்வார்கள். ஒரு சிலர் வந்து கேட்டால் நல்லபடியா சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு சில சஹாபாக்கள் வந்து கேட்டால் பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள்னு சொல்லுவாங்க. ஒரு சில சஹாபாக்கள் வந்தால் நீங்கள் கோபப்படாதீர்கள்னு சொல்லுவாங்க. இது மாதிரி யார் வருகிறாரோ அவருடைய தேவைக்கு தகுந்தால் போல், தன்னுடைய சிந்தனைக்கு தகுந்தால் போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செய்து கொண்டே இருப்பார்கள். இதுல ஒரு குறிப்பான ஒரு ஒரு உபதேசத்தை மட்டும் நாம் இங்கே கவனிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கிற பொழுது சஹாபாக்களிடத்தில் கேட்பார்கள், யமன் தேசத்திற்கு இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லி அங்கே நீதமான ஆட்சியை நிலைநிறுத்துவதற்கு ஒரு ஆட்சியாளர் வேண்டும், யார் தயாராக இருக்கிறார் என்று கேட்ட பொழுது முதல்ல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எழுந்திருப்பார்கள். யா ரசூலுல்லாஹ், நான் தயாராக இருக்கிறேன், நான் செல்லுகிறேன் என்பதா. ரசூலுல்லாஹ் அமைதியாக இருப்பார்கள், எதுவும் பதில் சொல்ல மாட்டார். அப்படியானால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதுல இஷ்டம் இல்லைன்னு அர்த்தம். இரண்டாவது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எழுந்திருப்பார்கள், அனுமதி கேட்பார்கள், யா ரசூலுல்லாஹ் நான் போகிறேன் என்பதா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக இருப்பார்கள். மூன்றாவது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எழுந்திருப்பார்கள். எழுந்து யா ரசூலுல்லாஹ் நான் செல்லுகிறேன் என்று சொன்ன பொழுது உன்னுடைய தாயிடத்தில் நீ அனுமதி வாங்கி வா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபலை அனுப்பி வைப்பார்கள். அவங்களுடைய தாய் ஹயாத்தாக இருப்பார்கள். இருக்கக்கூடிய நேரத்துல வீட்டுல பெற்றோர் இருக்கிற பொழுது தூரம் தொலைவுக்கு போகணும்னா நம்ம கேட்டுட்டு தான் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பெற்றோருக்கு குறிப்பாக தாயிடத்தில் அனுப்பி வைப்பார்கள். அந்த தாய் எவ்வளவு பேணுதல் மிக்கவராக இருந்திருப்பார் என்பதை நாம் பார்க்கணும். தாயிடத்தில் போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நான் யமன் தேசத்திற்கு ஆட்சியாளராக போகிறேன், எனக்கு நீங்கள் அனுமதி கொடுங்கள் என்று கேட்ட பொழுது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹுடைய தாய் சொல்லுவார்கள், மகனே, நீ அங்கே போய் இஸ்லாமிய பிரச்சாரம் செய்வதை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து இருந்து இதே மஜ்லிஸ்ல ரசூலோடு சேர்ந்து நீ பயன் பெற வேண்டும் என்றுதான் நான் நினைக்கிறேன், நீ போறதுல எனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லுவார். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு வருவார்கள், ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லுவாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய தாய் எனக்கு அனுமதி தரவில்லை. அப்பொழுது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹுடைய தாயை அழைத்து வர சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உபதேசம் செய்வார்கள். உங்களுடைய மகனின் மூலம் அல்லாஹ் இந்த பகுதியில் ஹிதாயத்தை ஏற்படுத்த நாடியிருக்கிறான், நீங்கள் அனுமதி கொடுங்கள். அவங்க இங்கே இருந்து தன்னை சீர்திருத்திக் கொள்வதை விட அங்கே போய் இன்னும் 100 மக்களை சீர்திருத்தம் செய்வது நல்லது என்று பேசி முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அனுமதி வாங்குவார்கள். அந்த தாயும் அனுமதி கொடுப்பார். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை யமன் தேசத்தின் ஆளுநராக அனுப்பி வைப்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயார் செய்து வழி அனுப்பி வைப்பார்கள். வழி அனுப்பி வைக்கிறப்ப அது ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு. வாழ்க்கையில யாரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதிரி வழி அனுப்பி வைத்ததில்லை. எப்படி தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழே நடந்து வருவார்கள். வாகனத்தின் மீது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அமர்ந்திருப்பார்கள். அந்த வாகனத்தின் கையிட்டை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடித்திருப்பார்கள். குதிரையில கோவிற் கழுதையில உட்கார வச்சு அவரை மேலே ஏறி அமர வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மூக்கணாங்கயிறை பிடித்து அழைத்து கொண்டு மதீனாவின் எல்லை வரைக்கும் வருவார்கள். வரும் பொழுது நிறைய உபதேசம் செய்வார்கள். நாம் சொல்ல வந்த நோக்கம் அதுதான். நிறைய உபதேசம் செய்வார்கள். போகிற வழியில மக்களுடைய விஷயத்தில் நீ கவனமாக நடந்து கொள், இரையச்சத்தோடு நடந்து கொள், நல்ல உள்ளத்தோடு நடந்து கொள், நீதியாக இரு, நேர்மையாக. ஏன்னா முதல் முதலாக ஒரு ஆட்சியாளர் மதீனாவிலிருந்து வெளியே போகிறார். அவர்தான் முதல் முதலாக இஸ்லாமிய ஆட்சியாளர் வெளியே போகிறார். நிறைய உபதேசம், வாகனத்தை உட்கார வச்சு ரசூலுல்லாஹ் கீழே நடந்து கொண்டே அவர்களுக்கு உபதேசம் செய்வார்கள். செய்கிற பொழுது கடைசி கட்டத்துல மதீனாவின் எல்லை நெருங்குகிற பொழுது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, யா முஆத், நீங்கள் என்னை இப்பொழுது உயிரோடு பார்ப்பதுதான் கடைசியான ஒரு பார்வை. ரசூலுல்லாஹ் கடைசியா நீங்க இப்பொழுதுதான் என்னை பார்க்கிறீர்கள், இதற்கு பின்னால் நீங்கள் மதீனாவிற்கு வந்தால் பள்ளிவாசலின் மிம்பருக்கும் எனது கபருக்கும் மத்தியில் தான் கடந்து செல்லுவீர்கள் என்று சொல்லுவாங்க. நான் மூத்தாயிருவேன், இதற்கப்புறம் என்ன நீங்கள் உயிரோடு பார்க்க முடியாது, எனவே நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கவனமாக கேளுங்கள்னு சொல்லி மௌத்தை பற்றி முன்னறிவிப்பும் செய்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாய் ஒரு வார்த்தை சொல்லுவார்கள், என்னை மறுமையில் என்னோடு சேர்ந்திருக்கக்கூடிய நபரை பற்றி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு சில மக்கள் மறுமையில என்னோடு சேர்ந்திருப்பார்கள். அவர்கள் யார் தெரியுமா? அவர்கள்தான் இரையச்சம் மிக்கவர்கள். எனவே வாழ்க்கையின் எல்லா இடத்திலேயும் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற சிந்தனையோடு இரையச்சத்தோடு நடந்து கொள்ளும். மக்களுக்கு மத்தியில் தீர்ப்பு செய்வதாக இருந்தால் அல்லாஹ் பார்க்கிறான், நீதமாக நடக்கணும் என்று நீங்கள் இரையச்சத்தை நீங்கள் மையமாக வைத்துக் கொள்ளுங்கள். குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் எந்த இடமாக இருந்தாலும் அல்லாஹ் பார்க்கிறாங்கிற சிந்தனை வந்துருச்சுன்னு சொன்னா அந்த இடத்தில் தவறு நடப்பதற்கான எந்த விதமான சாத்தியங்களும் இருக்காது என்று சொல்லி நீங்கள் இரையச்சத்தோடு நடந்து கொள்ளுங்கள் என்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்து, யார் இரையச்சத்தோடு இருக்கிறார்களோ அவர்கள் என்னோடு சேர்ந்திருப்பார்கள், என்னுடைய நேசத்தை பெற்றிருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான ஒரு உபதேசத்தை செய்தார்கள். எனவே வாழ்க்கையின் எல்லா தருணங்களிலேயும் நம்மை சுற்றி நிறைய நல்லுபதேசங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் சரியானதாக இருக்கும் பட்சத்திலே அமர்ந்து நாம் அவற்றை செவிதாழ்த்தி கேட்கிற பொழுது துஆவின் பலன் எப்படி இருக்குமோ அது போல் அந்த உபதேசத்தின் பலன் இருக்கும். ஒரு சிப்பி இருக்குது இல்லையா, கடலுக்கு மேல் மிதந்து கொண்டிருக்கும், வாயை திறந்து கொண்டு ஒரு சரியான ஒரு மழைத்துளி அந்த சிப்பியின் வயிற்றில் படுகிற பொழுது அவற்றை அவை உள்வாங்கிக் கொண்டு கடலுக்குள் சென்று அற்புதமான ஒரு முத்தாக அந்த மழைத்துளியை அது தயார் செய்து வைக்கிறது. அதுபோல திறந்த உள்ளங்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உபதேசத்தின் மூலம் ஒரு பெரும் பயனை தருகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமாக ஒரு ஹதீஸை சொல்லுவார்கள், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மரணித்து விட்ட செத்த இதயங்களுக்கு உபதேசத்தின் மூலம் உயிர் கொடுக்கிறான்னு சொல்றான். நம்முடைய மனசுல ஏதாவது சிக்கல் இருந்தால் உபதேசங்களை ஆழமாக கேட்க வேண்டும், அமல் செய்ய வேண்டும் என்கிற முனைப்போடு கேட்க வேண்டும், அமல் செய்வதற்கு முயற்சி செய்கிற வேண்டும். இப்படியான மக்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சுப செய்தி சொல்வதாக குர்ஆனில் சொல்லுகிறான். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வாழ்வில் நமக்கு போதிக்கப்படுகிற நல்லுபதேசங்களை செவிதாழ்த்தி கேட்டு வாழ்வில் அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.